நீங்கள் செய்த சத்தியங்களை முறித்து விட்டால் இதுதான் அவற்றுக்குரிய குற்ற பரிகாரமாகும். எனவே உங்கள் சத்தியங்களை முறித்து விடாமல் பேணுங்கள். எனவே தன்னுடைய சட்ட திட்டங்களை அல்லாஹ் உங்களுக்கு தெளிவாக்குகிறான், நீங்கள் நன்றி செலுத்துபவராய் திகழக்கூடும் என்பதற்காக. சில சத்தியங்கள் நல்ல சத்தியங்களாக இருக்கும், புரியுதா? அப்போ அந்த சத்தியங்களை வந்து அல்லாஹ் என்ன சொல்கிறான், பேணுங்கிறான். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, நான் வந்து ஒரு குரான் ஓத போகிறேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன், 10 நாள் நோன்பு வைக்க போகிறேன் அப்படின்னு அந்த நேர்ச்சை பண்ணிட்டேன். ஸோ இது மாதிரியான விஷயங்கள்லாம் முடிஞ்ச வரைக்கும் அதை ஃபாலோ பண்ண தான் பார்க்கணும், ஹலாலான பட்சத்தில். புரியுதா? தவறான சத்தியங்களா தவறான நேர்ச்சைகளையும் நிறைவேற்றக்கூடாது. தர்கால் நாகூர் தர்காவில் போய் ஆடு அறுக்க போகிறேன், புரியுதா? ஏர்வாடி சையத் முஸ்தாவாட்ட போய் கோழி அறுக்க போகிறேன், இந்த மாதிரியான ஏடாகூடமான சத்திய நேர்ச்சைகள் இதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா தூக்கி குப்பையில் போடணும். அதுக்கு பரிகாரமும் கிடையாது, ஒரு கர்மமும் கிடையாது. புரியுதா? இது தூக்கி போட்டணும்.